PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம கூட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திஜி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். இப்பதான் நம்ம கர்நாடகால பார்த்திருப்போம், ஆள்கிற முதல்வர் திரு சித்தராமையா அவர்கள் மேல விசாரணை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து அப்ரூவ் பண்ணாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை. பாஜக தரப்புல இருந்தாலும் சரி, காங்கிரஸ் தரப்புல இருந்தும் சரி, ஒரு பெரிய ஒரு சர்ச்சை வெடிச்சது. அது முடிகிறதுக்குள்ள இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது அதே கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் திரு mallikarjun kharge அவர் மேல மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஸோ அவர் மேல அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்ன வந்திருக்கு, யார் யார் பெயர்கள் இடம் பெற்றிருக்கு, அதை ஒட்டி.
சார், நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய இது சார், ஸ்கேம் சார். இந்த mallikarjun kharge காங்கிரஸ் தலைவர், பார்ட்டியுடைய தலைவர், இவருடைய மகன் priyank kharge, இன்னொருத்தர் rahul kharge இருக்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து சித்தார்த் விகார் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த சித்தார்த் விகார் ட்ரஸ்ட்ல யார் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா mallikarjun kharge, அவருடைய மனைவி, இவருடைய மகன்கள் priyank kharge, rahul kharge, அப்புறம் இவங்களுடைய மாப்பிள்ளை சன்னின்லா ராதாகிருஷ்ணன் தொட்டமணி அப்படின்னு அவரும் இதுல. அவர் நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல தனியா ஒரு இது இருக்கு, அதை நான் உங்களுக்கு அப்புறம் அதை கொண்டு வரேன். அது ஒரு 800 கோடி ஸ்கேம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சிபிஐலையும் லோக் ஆயுக்தாலையும் கேஸை கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிருக்காங்க அந்த ராதாகிருஷ்ணன் தொட்டமணி பேர்ல. இதுல என்னன்னா, இந்த சித்தார்த் விகார் அறக்கட்டளைக்கு இவங்க கர்நாடகா அரசாங்கம் ஒரு 5 ஏக்கர் நிலத்தை நல்ல prime area, hitech defence and airfield இது அப்படிங்கிறதுல அந்த இதுல ஒரு 5 ஏக்கர் நிலத்தை அலோகேட் பண்ணிருக்காங்க. ஒரு 45 ஏக்கரோ என்னமோ அதுல இருக்கு. அதுல 5 ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிஜேபியோட எம்பி வந்து லக்ரின்னு ஒருத்தர் சொல்லிருக்கார். அவர் என்ன சொல்லிருக்கார், கர்நாடகா அரசாங்கம் அவங்களுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து இந்த 5 ஏக்கர் நிலத்தை காங்கிரஸ் பார்ட்டியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் ஃபேமிலிக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா ஐரணி என்ன அப்படின்னா, இந்த priyank kharge, mallikarjun kharge மகன் அவர் priyank kharge கர்நாடகா அரசுல rural development, electronics and Panchayat Raj minister our. Okay, இவங்க இவங்களுடைய பதவியெல்லாம் துஷ்பிரயோகம் செஞ்சுதான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து அந்த கர்நாடகா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் பட்டீல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இந்த அலோகேஷன்ல இன்வால்வ்டு. ஓவராலாக அவர் தான் அதை பார்க்கிறவர். அவர் என்ன சொல்றார், இதில் எந்த வித துஷ்பிரயோகமும் நடக்கவில்லை. இந்த priyank kharge வந்து அவர் நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் நடத்துகிறார், ஆராய்ச்சி மையம், ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நடத்துகிறார். அதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவருக்கு இதை அலோகேட் பண்ணிருக்கோம். இல்லை எந்த விதத்திலையும் துஷ்பிரயோகம் நடக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றார். இதுல என்ன நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல் டீட்டெயில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா, கர்நாடகா இண்டஸ்ட்ரியல் ஏரியா டெவலப்மெண்ட் போர்டுன்னு இருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிப்ரவரி 5ஆம் தேதி 2024 ஒரு நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. 193 site, 193 site, total area 377.69 acre. S, 377.69 acres. இதை வந்து 12 டிஸ்ட்ரிக்ட்ல இதை வந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்றாங்க அலோகேட் பண்றதுக்கு. இந்த அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்றது ஆன்லைன்ல ஆரம்பிக்கிறது பிப்ரவரி 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 23ஆம் தேதி. Single window agency, through single window agency ஸ்க்ரூட்டனைசேஷன்லாம் முடிஞ்சு மார்ச் 4ஆம் தேதி வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் எல்லாம் இது ஸ்க்ரூட்டனைஸ் ஆகுது. அடுத்த நாளே அலாட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்றாங்க. இது என்னன்னா எந்த அளவுக்கு துரிதமாக இதை நடத்திருக்காங்க அப்படின்னா, ஒன்லி 283 அப்ளிகேஷன் தாங்க வந்திருக்கு. இவ்வளோ பெரிய பிரைம் ப்ராப்பர்ட்டி அலோகேஷனுக்கு ஒன்லி 283 அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு. இதில் கார்கேவோட ஃபேமிலியும் ஒன்று அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க எப்படின்னா, ஈவன் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாம், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், இவங்கெல்லாம் பிப்ரவரி 22ஆம் தேதியிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. இனிஷியல் டெபாசிட்லாம் ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, கட்டி முடிச்சு 10% டெபாசிட்டை கட்டி முடிச்சு வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இன்னும் அலாட்மெண்ட்லாம் ஆகலை. ஆனால் kharge ஃபேமிலிக்கு இமிடியேட்டா 5 ஏக்கர் நிலம் அலாட் பண்ணிட்டாங்க. 5 ஏக்கர் நிலம்.
கம்ப்ளைண்ட் யார் முதல்ல கொடுத்தா, இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கோ கம்ப்ளைண்டோ யார் தரப்புல இருந்து முதல்ல கொடுக்கப்பட்டது?
இதை வந்து பிஜேபி தரப்புல இருந்து, அது மட்டும் இல்ல, நாராயண சுவாமின்னு ஒரு தலித் லீடர் அவரே கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நாராயண சுவாமின்னு ஒரு தலித் லீடர் அவரேவும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அவர் தான் என்ன சொல்றாரு,
ஆனா பிஜேபி சார்ந்தவர் இல்ல, அவர் ஒரு தனிதான் இல்ல பிஜேபி சார்ந்தவரா?
அவர் தலித் லீடர் அப்படிதான் போட்டிருக்கு, பிஜேபி சார்ந்தவர் அப்படின்னு போடவில்லை அதுல. ஆனா பிஜேபி எம்பி, நான் சொல்றேன் பிஜேபி எம்பி அவர் வந்து கம்ப்ளைண்ட் இது பண்ணிருக்காரு, அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காரு, இதுல பெரிய ஸ்கேம் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. HD Kumaraswamy அவரு சொல்லிருக்காரு, இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் அப்படின்னு சொல்லிருக்காரு HD Kumaraswamy. So Narayanaswamy அவர் என்ன சொல்றாரு, தலித் லீடர், kharge அவங்களுக்கு 5 ஃபேமிலி 5 ஏக்கர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இவங்களுக்குமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒரு அரை ஏக்கருக்கு மேல, குவார்டர் ஏக்கருக்கு மேல கொடுக்க மாட்டோம். மொத்தமா இந்த ஒரு ஃபேமிலிக்கு 5 ஏக்கர் கொடுத்துருக்கீங்க. சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன பண்றாங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்களுக்கு ஹாஸ்டல் கட்டணும், ட்ரைனிங் சென்டர்ஸ் கட்டணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் அவங்க அப்ளிகேஷன்லாம் ஆனர் பண்ணலை சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஆனால் அவங்க அப்ளிகேஷன்ஸே ஆல்ஃபா ஆனர் பண்ணலை இது வரைக்கும். ஆனால் kharge ஃபேமிலிக்கு கொடுத்தாச்சு. அதனால என்ன இவங்க சொல்றாங்க, நாராயணசுவாமி தலித் லீடர், இது வெட்ட வெளிச்சமா தெரியாது, priyank kharge அவருடைய பதவியையும் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி இந்த அலாட்மெண்ட்டை வாங்கியிருக்கார். mallikarjun kharge அவருக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அதனுடைய இதெல்லாம் பார்த்ததே இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இதுல என்ன இவங்க சொல்றாங்க, பொதுவா இந்த சைட் வந்து R&D centre, innovation centre, technical institutes, skill development centre, public sector undertakings offices, educational institutions, hospitals, air cargo, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஆஃபீஸ் கட்டுறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் அலோகேட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கும் பிரைவேட் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் இதை கொடுக்கறது இல்லை. ஆனால் mallikarjun kharge ஃபேமிலிக்காக இந்த 5 ஏக்கர் நிலத்தை இவங்க கொடுத்துருக்காங்க. இது எந்த விதத்திலும் சரியில்லை. ரெண்டாவது, இந்த பிரைம் ஏரியால ஒரு ஏக்கர் நிலம் வந்து 12 கோடியிலேருந்து 15 கோடி ஆகுது.
12 கோடியிலேருந்து 15 கோடி ஆகுது. ஆனால் இவங்களுக்கு அலோகேட் பண்ண லேண்டுடைய காஸ்ட் ஒரு ஏக்கர் 2.5 கோடி தான். ஸோ அப்போ அந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நாராயணசாமி தலித் லீடர் சொல்லிருக்கார். இவர் HD Kumaraswamy அவர் என்ன சொல்றார், இந்த சித்தார்த் விகார் ட்ரஸ்ட், அதாவது mallikarjun kharge family ஆரம்பிச்ச சித்தார்த் விகார் ட்ரஸ்ட், அது என்ன பண்ணிருக்காங்க அவங்க வந்து பொதுவா இந்த புத்த விகார் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் அதை தான் இது. அப்ப ஆனா அவங்க இப்ப புதுசா வந்து பிசினஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு ஃபேக்டரி செட்டப் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு அவங்களுடைய ட்ரஸ்ட் ஆரம்பித்த நோக்கத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்னு HD Kumaraswamy சொல்றார். இருந்தாலும் அலோகேஷன் முடிஞ்சிடுத்து.
இது என்னதான் இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் கண்டிப்பா அவங்க மேல நம்பிக்கை இருக்காது. ஏன்னா ஆளுகிற அரசாங்கமும் வந்து காங்கிரஸ், இவர் காங்கிரஸோட மாநில தலைவர், அவர் பையன் எல்லாமே அமைச்சரா இருக்கிறப்ப சிபிஐ கிட்ட யாரு கொண்டு போனா சிபிஐ இதற்கு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வழக்கை எடுத்திருக்காங்களா என்ன?
இது சிபிஐக்கு இந்த வழக்கு இது வரைக்கும் போன மாதிரி இதுல எது வரைக்கும் நான் பார்க்கல. இதுல நான் சொன்னது சிபிஐங்கிறது இவருடைய மாப்பிள்ளை சொன்னேன் இல்லையா, அந்த கேஸ் ராதாகிருஷ்ணன் தட்டனி அவர் வந்து மே 2024 ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சிபிஐக்கும் லோக் ஆயுக்தாக்கும் கொடுத்திருக்காங்க. mallikarjun kharge சன்னின்லா ராதாகிருஷ்ணன் தொட்டமணி அவருடைய பேர்ல என்ன அப்படின்னா, they involve 800 crores scam, 800 கோடி ஸ்கேமுக்கு இவங்க இன்வால்வ் பண்ணிருக்காங்க. இது அவர் மேலேயும் இன்னொரு 5 பேர் மேலேயும் இதை இது பண்ணிருக்காங்க. இதுல 5 மற்றதுல ராதாகிருஷ்ணன் தட்டமணியை தவிர HS Mahadeva Prasadan ஒருத்தர், NT Murali மோகன் ஒருத்தர், தென் VS கூபர்னு ஒருத்தர், அதை தவிர பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் அமானுல்லா கான் ஒருத்தர். இவங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து 800 கோடிக்கு லஞ்சம் வாங்கி இது பண்றாங்க. என்ன இந்த கேஸ் அப்படின்னு பார்த்தால், இவருடைய மாப்பிள்ளை ராதாகிருஷ்ணன் தட்டமணி அப்படிங்கிறவர் கர்நாடகா இதில் Ambedkar medical college and Ambedkar dental காலேஜில் அங்க இருக்கிற போர்டுல இவர் சீஃபா இருக்கார். 2008-9 மேனேஜ்மெண்ட் கோட்டா கீழே இந்த மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன்ல அந்த அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு. இது வந்து நான் சொல்லலை, இப்போ கம்ப்ளைண்ட் சொல்லிருக்காங்க. Complaint given to CBI and Lok Ayukta. அதுல என்ன சொல்லிருக்காங்க, 2008-9 மேனேஜ்மெண்ட் கோட்டா கீழே நடந்த அட்மிஷன்ல இந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்தும் 1 கோடியிலிருந்து 2 கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட் ஆல்சோ எல்லாருமே படிச்சு பாஸ் பண்ணவங்களா இல்லை, நிறைய பேர் பாஸ் பண்ண முடியாம வெளி மாநிலம் ஜார்க்கண்டு அந்த மற்ற ஸ்டேட்லேருந்து ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி பாஸ் பண்ண மாதிரி காலேஜ் படித்த மாதிரி வாங்கி அந்த சர்டிஃபிகேட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி இங்கே மெடிக்கல் காலேஜ்லேயும் டென்டல் காலேஜ்லேயும் அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. அண்ட் அதை தவிர இவங்க அந்த காலேஜில் வந்ததுக்கு அப்புறமும் இன்டர்னல்ஸ்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து இன்டர்னல்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கறச்ச 2800 கோடிக்கு மேலே இந்த மாதிரி ஆயிருக்கு. இது அத்தனையிலையும் ராதாகிருஷ்ணன் தொட்டமணியும் நான் மேற்கூறி சொன்ன இந்த 4 பேரும் இன்வால்வ். ஓகே, இதுல இந்த ராதாகிருஷ்ணன் பத்தி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் அவர் வந்து எம்பிபிஎஸ்சியே 9 வருஷம் ஆச்சு கிளியர் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் எம்டியா அவர் இது பண்றச்ச அந்த எம்டியா பாஸ் பண்ணதும் எந்த அளவுக்கு எப்படி பாஸ் பண்ணாருன்னு தெரியல, சரப்டிஷியஸ்லி ரொம்ப இதுவாக தான் இருக்கு பாஸ் பண்ணதெல்லாம் அப்படின்னு இதை சொல்லிருக்காங்க. சொல்லிட்டு mallikarjun kharge அவருடைய பேட்ரனேஜ்னால தான் இவர் வந்து ப்ரொஃபஸராகவும் ஆனார். ஸோ அந்த அளவுக்கு இது இன்வால்வ்டு. ஸோ 800 கோடிக்கு மேலே இன்வால்வ்டுன்னு இவங்க சொல்லிருக்காங்க. இதுதான் அந்த கேஸ். அதை தான் சிபிஐக்கும் லோக் ஆயுக்தாக்கும் கம்ப்ளைண்ட் போயிருக்கு.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப தொடர்ந்து நம்ம பார்த்திருப்போம் கர்நாடகால காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா muda scam, சித்தராமையா அவர்களோட ஸ்கேம், அவர் மேல கொள்ள ஸ்கேம், வால்மீகி டெவலப்மெண்ட் ஸ்கேம்னு ஒண்ணு, இப்ப மல்லிகார்ஜுனே அவர்கள் மேல ஸ்கேம், அடுத்தது ஒரு புகார் வந்திருக்கு. ஸோ இத்தனை ஸ்கேம், கவர்னர் அவர்கள் வேற சில இதுல ஒப்புதல் வேற கொடுத்திருக்காரு சித்தராமையா அவர்கள் மேல. இது சிபிஐக்கு போகுதா இல்லையான்னு தெரியல. ஆனா இதுவும் வந்து ஆதாரப்பூர்வமா வந்து பிஜேபியை தாண்டி ஒரு தலித் தலைவராக கொடுத்துருக்காங்கிறீங்க. இது காங்கிரஸ் ஆட்சிக்கு ஏதாவது ஒரு சங்கடத்தை உருவாக்குமா, இல்ல இந்த வழக்கு அரசியல் நோக்கத்துக்காக போடப்பட்டனால வெறும் இழுபறியா போகுமா?
சரி, இதில் இப்போ ரீசெண்டாக வர கோர்ட்டு கேஸு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பார்க்கறச்சு எதுவுமே ஒன்றுமே ஷூராக சொல்ல முடியலைங்க. அதாவது நல்லா தெரியாது, கேஸ் இருக்கு, இவர் மேலே கீழ் கோர்ட்டு கன்விக்ட் பண்ணிட்டாங்க, மேல் கோர்ட்டு ஹை கோர்ட்டு கன்விக்ட் பண்ணிட்டாங்க, நீங்க 3 வருஷம் தண்டனையும் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல வேணுமா தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் சுப்ரீம் கோர்ட் போங்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க, பெயில கொடுத்துட்றாங்க.
என்ன சொல்றதுங்க? தென் 17 மாசம் உள்ள இருந்தாங்க. இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல 17 மாசம் கழிச்சு அவருக்கு பெயில் கொடுத்தாச்சு. கவிதா அவங்க பிஆர்எஸ் உடைய தலைவர், பிஆர்எஸ் தலைவர் அவருடைய டாட்டர் கவிதா சந்திரசேகர் அவருடைய பொண்ணு, 5 மாசம் தான் ஆச்சு, அவர் வெளியில வந்தாச்சு, பெயில் கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ பெயில் பத்தி உண்மை jail is exception, jail is exception, jail is exception, but bail is no. So உங்களுக்கு கொடுக்குறீங்க, ஆதாரம் இல்லை, 5 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் நீங்க கொடுக்கல அப்படின்னால் பெயில் கொடுப்போங்கிறாங்க. ஏன் அந்த பழைய கேஸ்ல மட்டும் 17 மாசம் வச்சீங்க? தெரியாது, எனக்கும் தெரியாது, கார்த்திக் உங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு ஜட்ஜஸ் எங்களுக்கு தெரியுமாங்க. கண்டிப்பா நாங்க அதை கேட்கவே இல்லை, உங்க யாரையும் அதை நாங்க கேட்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச காமன் மேன் எங்களுக்கு தெரியலீங்க, எந்த கேஸு எப்படி போகும் என்ன தெரியல. இவர் காங்கிரஸ் இந்த கேஸு இப்ப கவர்னர் பர்மிஷன் கொடுத்துட்டார். யாருக்கு? அந்த muda scam, முடா ஸ்கேம்ல சித்தராமையா கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் அவருடைய ஒய்ஃபுக்கு 14 சைட்டு கிரவுண்ட் அலாகேட் பண்ணிருக்கீங்க, அதுக்கு ப்ராசிக்யூட் பண்ண சொல்லி கொடுத்தாச்சு. ஆனா இது ஹைகோர்ட்டுக்கு போறது, ஹைகோர்ட் இது ஓகேன்னு சொல்லுவோமா என்ன தெரியாது, ப்ராசிக்யூஷன் நடக்குமா என்ன தெரியாது, அப்படியே ப்ராசிக்யூஷன் நடந்தாலும் சுப்ரீம் கோர்ட் போய் என்ன ஆகும்னு தெரியாது, இன்னும் எவ்வளவு கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, எவ்வளவு பேருக்கு பெயில் கிடைக்கும் தெரியாது. ஆனால் காமன் மேனுக்கு வேண்டியதெல்லாம் தவறுன்னு இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும், அதுதாங்க முக்கியம். ஸோ நாங்க எல்லாம் எதிர்பார்க்கறது ஜட்ஜஸ் உங்களை தான், ஹைகோர்ட் ஆகட்டும், அதுக்கு மேல உச்சம் சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்றீங்க, நாங்க எதிர்பார்க்கறதா உங்ககிட்ட தான். ஸோ எங்க மனசுல எங்கேயாவது நெருடல் இருந்ததுன்னு வச்சுங்க, ஸோ எங்களுக்கு நம்பிக்கை போய்விடும். ஒவ்வொரு கேஸ்ல, ஒரு கேஸ்ல நெருடல் ஓகே, ரெண்டாவது கேஸ்ல நெருடல் வந்தால் என்னங்க இது, மறுபடியும் நெருடல் வந்து ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்க, நம்பிக்கை போய்விடும். அதனால நாங்க இன்னும் நம்பிக்கையோடு இருக்கோம். எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு நம்பிக்கையெல்லாம் ஜுடிஷியரி. அரசியல் இங்க நடந்திருக்கு, தவறா இல்லையா தெரியாது, நீங்க சொல்லுங்க தவறா இல்லையான்னு. தவறு அப்படின்னா ஜுடிஷியரி கரெக்டா சொல்லுங்க. ஜட்ஜஸ் இல்ல, அவர் They are not correct, we are acquitting him அப்படின்னா கிளியர் கட்டா ரீசன் சொல்லுங்க. ஹைகோர்ட் எதனால கன்விக்ட் பண்ணார், எதை அவங்க பார்க்க தவறிவிட்டார்கள், சுப்ரீம் கோர்ட் நீங்க எதை பார்த்தீங்க, ஹைகோர்ட் எந்த பாயிண்ட்டை சொல்லவில்லை, அதை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி இருந்தால் மக்களுக்கும் நம்பிக்கை இருக்கும். நாங்களும் என்ன சொல்லுவோம், என்ன வேணாலும் நடக்கட்டும்பா, மேல ஹைகோர்ட் இருக்காங்க, அவருக்கு மேல சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு மக்கள் நாங்க நிம்மதியா இருப்போம், நம்பிக்கையாக இருப்போம். இதுதான். அதனால உங்களுக்கு இதுவா இருந்தால் நீங்க அரசியல் பொலிட்டிக்கல் வெண்டட்டா, நாளைக்கு நீங்க ஆப்போசிஷன் பார்ட்டியா போயிட்டீங்கன்னா உடனே இவங்க மேல ஆக்ஷன் எடுப்பீங்க, தெரியாது.
உண்மை. கண்டிப்பா ஒரு சாதாரண பாமரனுக்கு இப்ப நம்பிக்கைங்கிறது நீங்க சொல்ற மாதிரி கோர்ட்டு தான். பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த மாதிரி வழக்குல கோர்ட் எப்படி தீர்ப்பு கொடுக்க போறாங்க, அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
வணக்கம் சார், வணக்கம். Thank you.